வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது இந்தியாவின் முக்கியமான மாநிலமான கர்நாடகா பற்றி தான். வரலாறு, அரசியல், மொழி, பிரச்சனைகள் இதையெல்லாம் தமிழ்நாட்டோட நெருங்கி இருக்கிற ஒரு மாநிலம்தான் கர்நாடகா. கர்நாடகாவின் வரலாறு மனிதன் கற்கருவிகள் பயன்படுத்திய யுகத்திலிருந்தே தொடங்குது. இங்கு சாதவாகர்கள், கடம்பர்கள், சாளுக்கியர்கள், ஹொய்சாலர்கள் என பல வம்சங்கள் ஆட்சி செய்துள்ளன. தமிழர் வரலாறும் இதனோட பின்னி பிணைந்ததே. சோழர்கள், பாண்டியர்கள் போன்ற தமிழ் அரசர்களும் கர்நாடகாவின் பல பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இது பழைய தமிழ் இலக்கியங்களிலும் கர்நாடகம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. பின்னாளில் மைசூர் அரச வம்சம், ஹைதர் அலி, திப்பு சுல்தான் ஆகியோர் முக்கிய பங்கு வகித்தார்கள். பிரிட்டிஷ் ஆட்சியில் மைசூர் ஒரு சமஸ்தானமாக மாறியது. இந்த காலத்துல தான் விஸ்வேஸ்வரையா போன்றவர்கள் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கொண்டு வந்தார்கள். கேஜிஎஃப் தங்கவயல் மட்டும் இல்லாம தமிழர்களின் பங்களிப்பும் கர்நாடகாவின் வளர்ச்சிக்கு பின்னணியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழி அடிப்படையில் மாநிலங்கள் உருவான போது மைசூர் மாநிலம் உருவாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இதற்கு கர்நாடகா என பெயர் வைக்கப்பட்டது. இதில் தமிழர்களும் தமிழ்நாட்டிலும் இருந்து ஆதரவும் இருந்தது. குறிப்பாக திராவிட இயக்கத்தின் பங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த உறவில் பெரிய முறிவை ஏற்படுத்தியது காவிரி நதிநீர் பிரச்சனை. நீர்வழங்கல், விவசாயம், குடிநீர் ஆகியவையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு முக்கியம். ஆனாலும் கர்நாடகாவிலிருந்து நீர் திறக்க வேண்டிய சட்ட கட்டுப்பாடுகள் உள்ளதால் எப்போதுமே ஒரு பதற்றமான சூழல் உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பெங்களூரில் தமிழர்களின் மீதான தாக்குதல்கள் இதற்கு சான்று. வீடுகள், தொழில்கள் எரிக்கப்பட்டது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண காவிரி தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டாலும் முழுமையான அமைதி எப்போதும் இல்லை. அதே நேரத்தில் வீரப்பனின் காலம் ஒரு வேறு பரிசோதனையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தில் நடிகர் ராஜ்குமாரை கடத்தியதன் மூலம் காவிரி பிரச்சனையை தேசிய அளவில் கொண்டு வந்தார். இதனால்தான் சில ஆண்டுகள் அந்த பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள் இருந்தது. ஆனால் வீரப்பனுக்கு பிறகு பிரச்சனை மீண்டும் தீவிரமாயிற்று. இன்று வரை காவிரி பிரச்சனை தமிழர் கர்நாடகர் உறவின் சோதனையாகவே இருந்து வருகிறது. இது கர்நாடகாவின் சரித்திர பயணம், ஒளி நிழல்கள் நிறைந்தது. தமிழர்களுடனான உறவு இன்னும் பல நிலைகளில் பேசப்பட வேண்டிய ஒன்று. அடுத்த வாரம் இன்னொரு வரலாற்று பயணத்துடன் சந்திப்போம்.